M T M live telecast வழங்கும் நாளும் ஒரு நற்சிந்தனை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. ம யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் அல்லாஹ் எங்கள் மீது கொண்ட பேர் அன்பின் காரணமாக, இரக்கத்தின் காரணமாக மார்க்கத்தை படிக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு வழங்கியிருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில் ரமலான் நம்மை நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த ரமலானில் ஷாபானுடைய கடைசி கட்டத்தில் நாம் ரமலானுக்கு தயாராகுவதை விட இன்றிலிருந்தே இந்த நிகழ்ச்சியை இப்போது நாம் கேட்கிறோம் என்று சொன்னால், இன்றிலிருந்து நாம் ரமலானுக்கு தயாராகுவோம் என்று சொன்னால், நிச்சயமாக ரமலானை நாம் அடையும் பொழுது, ரமலானுக்குள் நாம் நுழையும் பொழுது உற்சாகத்தோடு, ஆர்வத்தோடு, இறையச்சத்தோடு உள்ளுக்கு ரமலானுக்குள் செல்லக்கூடிய ஒரு சூழல். அதே நேரம் ரமலானுக்குள் அதிகமாக நல்லறங்களை செய்து மேலும் மேலும் இறையச்சத்தை அதிகமாக்கக்கூடிய ஒரு வழிமுறையை உருவாக்க முடியும் என்பதற்காக வேண்டித்தான் இன்றைய நிகழ்ச்சியை உங்களுக்கு தொகுத்து வழங்குகின்றோம். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை அமல் ரீதியான உற்சாகப்படுத்தல், நாம் வழமையாக செய்யக்கூடிய அமல்களை உற்சாகத்தோடு, பகல் நேரத்து அமல்கள், இரவு நேரத்து அமல்களை உற்சாகத்தோடு செய்ய வேண்டும். வதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபல் மோமினீன், உபதேசம் செய்யுங்கள், அந்த உபதேசம் மோமின்களுக்கு பயன் தரும் என்ற அடிப்படையிலும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒவ்வொரு கட்டங்களிலும் சஹாபாக்களை அழைத்து எதை முன்வைக்கின்றார்களோ அதை மெருகூட்டி அழகாக உற்சாகமூட்டி அந்த அமலில் சஹாபாக்கள், தோழர்கள், தோழிகள் ஆர்வத்தோடு அமல் செய்வன் என்பதற்காக வேண்டி காலத்துக்கும் நேரத்துக்கும் இடத்துக்கும் ஏற்ப சஹாபாக்களுக்கு உற்சாகப்படுத்திக் கொண்டே இருந்தார்கள். அந்த அடிப்படையில் தான் ரமலான் வருவதற்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு மாதம் இருக்கின்றது. அதற்குள் நாம் இந்த ஒரு மாத காலத்தில் நாளாந்தம் செய்யக்கூடிய அமல்கள் விஷயத்தில் எந்த அளவுக்கு நாம் கவனம் செலுத்த வேண்டும் என்பதைத்தான் உங்களுடைய சிந்தனைக்கு நாம் முன்வைக்க இருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, முதலாவதாக தொழுகை விஷயம். ஃபர்லான தொழுகை. ரமலான் வந்தால்தான் நேரத்தோடு பள்ளிக்கு போகணும், ரமலான் வந்தால்தான் அதான் சொல்வதற்கு, பாங்கு சொல்வதற்கு முன்னால் பள்ளிக்குள் போய் இருக்க வேண்டும் என்ற அமைப்பை விட நாம் இப்போதிருந்தே, நான் வீட்டில் இருந்தாலும் சரி, வீட்டுக்கு வெளியே தொழில் இருந்தாலும் சரி, அல்லது பிரயாணங்கள் இருந்தாலும் சரி, எந்த இடங்களில் இருந்தாலும் தொழுகை நேரம் வந்து விட்டதா, ஃபர்லான தொழுகை ஆண்களை பொறுத்தவரை அந்தந்த இடங்கள்ல பள்ளி இருக்குதா, பள்ளியில போய் தொழக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி கொள்ள வேண்டும். எந்த சிந்தனையோடு? ரமலான் வந்துகிட்டு இருக்குது, ரமலான் வருது, ரமலானுக்கு முன்னால் நான் என்னை தயார் பண்ணிக்கொள்ள வேண்டும். ரமலானுக்கு முன்னால் இந்த தொழுகையின் ஊடாக அப்ப ஒவ்வொரு நாளும் ஜமாத்துடன் நான் தொழும் பொழுது அந்தந்த வக்து தொழுகைகளை சரியாக தொழக்கூடிய நேரத்தில் ரமலானில் எனக்கு ஈஸியாக இதை விட அழகான முறை என்ன செய்யலாம், இந்த ஃபர்லான தொழுகையை ஜமாத்தோடு உற்சாகத்தோடு தொழக்கூடிய ஒரு சூழல் உருவாக முடியும் என்ற அடிப்படையில் என்ன செய்யுங்கன்னு சொன்னால், இன்றிலிருந்து இந்த நிகழ்ச்சி நீங்கள் கேட்கின்றீர்கள், இன்றிலிருந்து என்ன செய்யுங்க என்றால் ஃபர்லான தொழுகைக்கு பக்கத்தில் உள்ள பள்ளிக்கு, நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்களோ, வீட்டிலையா, வீட்டுக்கு பக்கத்துல பள்ளி இருக்குதா, அல்லது வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல பக்கத்துல பள்ளி இருக்குதா, அல்லது நீங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல பக்கத்துல பள்ளி இருக்குதா, போகக்கூடிய இடங்கள்ல உடனே நீங்க பள்ளிக்கு போயிருங்க. அப்ப முதல் கட்டமாக உங்களுக்கு தொழுகையுடைய நேரம் தெரிஞ்சிருக்கணும். அன்னளவாக கிட்டத்தட்ட சுபு ஃபஜ்ர் தொழுகைன்னு சொன்னா அஞ்சு மணி அஞ்சு பத்துக்கு வாங்க சொல்றாங்க இப்போ உள்ள நேரம் அடிப்படையில. லோகரண்டா பன்னெண்டு இருபதுக்கு, அசர்னு சொன்னா மூணு நாற்பத்தி அஞ்சுக்கு, மாரிபு சொன்னா ஆறு இருபத்தி அஞ்சுக்கு, இஷான் சொன்னா ஏழு முப்பதுக்கு, ஒரு அன்னளவாக உங்களுக்கு டைம் தெரிஞ்சிருக்கணும். எந்த இடத்துல இருந்தாலும் அதான் சத்தம் கேட்குதோ இல்லையோ, டைம் உங்களுக்கு பாக்குறீங்க, பன்னெண்டு மணி ஆயிருச்சு, பன்னெண்டு அஞ்சு, பன்னெண்டு பத்து, பன்னெண்டு பதினஞ்சு ஆயிருச்சு. லோகருக்கு நான் அஞ்சு நிமிஷத்துக்கு வாங்க சொல்லுவாங்க, பள்ளிக்கு நீங்க தயாராகணும். இதான் உங்களுடைய ஆர்வம், உற்சாகம். உங்களை நீங்கள் என்ன செய்யணும், உற்சாகப்படுத்திக் கொள்ளணும். சூழலை சரியாக அமைத்துக் கொள்ளுங்கள். சூழலை நாம் தான் அமைத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே இந்த தொழக்கூடிய விஷயத்துல, ஃபர்லான தொழுகை விஷயத்தை என்ன செய்யுங்க, ஒவ்வொரு வக்து வக்துக்கும் அல்லாஹ் சொல்லுகின்றான், வர்க்கவும் ராக்கியின், ருக்கு செய்வர்களோடு ருக்கு செய்யுங்கள் என்ற அடிப்படையில பள்ளிக்கு சென்று ஜமாத்துடன் தொழ வேண்டும். அதை நான் இப்போதிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் என்ன செய்யுங்க, பள்ளிக்கு ஜமாத்துக்கு ஃபர்லான தொழுகையை தொழுவதற்கு செல்லக்கூடிய சூழல் உருவாக்கிக் கொள்ளுங்க. ரெண்டாவது, ஃபர்லுடைய முன்பின் சுன்னத்துகள், ஃபர்லுடைய முன்பின் சுன்னத்துகளை பேணி தொழக்கூடிய பழக்கத்தை அமைச்சுக் கொள்ளுங்க. ஃபர்ல தொழுதோன்னே அப்படியே எலும்பி ஓடுறது இல்லை, அப்படி வெளியே கிளம்பி போறது இல்லை. ஃபர்ல தொழுது என்ன செய்யுங்க, ஃபர்ல தொழுகைக்கு பிறகு செய்யக்கூடிய அதுக்கார்கள், திக்ர்கள், தஸ்பீகள், அதற்கு பிறகு சுன்னத் தொழுகை இருக்கும்னு சொன்னால் அதை என்ன செய்யுங்க, தொடர்ந்து அந்த தொழுகையை தொழக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்க. அப்ப முன்பின் சுன்னத்துகளை நீங்க பேணி தொழக்கூடிய நேரத்துல இப்ப அதனூடாக நிறைய நன்மைகள் நல்லறங்களை பெறக்கூடிய சூழலை உருவாக்கிக் கொள்ள முடியும். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க, ஃபர்லு அல்லாத சுன்னத்தான நஃபிலான வணக்கங்களை செய்யும் பொழுது அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் ஒரு சான் நெருங்கினால் அல்லாஹ் ஒரு முழம் நெருங்கிறான். அல்லாஹ்வின் பக்கம் நீங்க ஒரு முழம் நெருங்கினால் அல்லாஹ் ஒரு பாகம் நெருங்கிறான். ஹதீஸை நாங்க படிச்சிருக்கிறோம். இப்ப அந்த அடிப்படையில ஒரு பக்கம் ஃபர்லையும் நேர காலத்தோடு அந்தந்த நேரத்துல நடைமுறைப்படுத்துறது, அதற்குரிய முன்பின் சுன்னத்துகளையும் பேணி தொழக்கூடிய நேரத்தில், குறிப்பாக நாளாந்தம் பத்து ரக்காயத்து சுன்னத்தை அல்லது பன்னெண்டு ரக்காய சுன்னத்தை ஃபர்லுடைய முன்பின் சுன்னத்துகள் நீங்க பேணி தொழக்கூடிய நேரத்துல சொர்க்கத்துல ஒரு மாளிகை கட்டப்படுது. அந்த நன்மைகளை நினைத்துக்கொண்டு என்ன செய்யுங்க, நாளாந்தம் தொழக்கூடிய அந்த சுன்னத்துகளை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்க. அதே போல் அன்புக்குரியவர்கள், லுஹா தொழுகை. லுஹா தொழுகை ரமலான் வந்தா தான் லுஹா தொழுகையை தொழணும், ரமலான் வந்தா தான் ஃபர்லுடைய முன்பின் சுன்னத்துகளை பேணி தொழணும் என்ற ஒரு அடிப்படையை விட்டுவிட்டு இப்போது இருந்து நம்ம தயாராகுவோம். ரமலானை உற்சாகத்தோடு நாங்கள் அமல் செய்ய வேண்டும். அதற்கு இப்போது இருந்தே நாங்கள் என்ன செய்யணும், இந்த சுன்னத்துகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில லுஹா தொழுகை. இப்ப லுஹா தொழுகையை பொறுத்தவரை வந்து காலையில சூரியன் உதயமானதிலிருந்து சூரியன் உச்சிக்கு வருகின்ற வரை தொழலாம். இப்போ ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு சந்தர்ப்பம் இருக்குது. இப்ப வேலைக்கு நீங்க போறீங்களா? இப்ப வேலைக்கு நீங்க போறேன்னு சொன்னா, உதாரணத்துக்கு நீங்க ஏழு மணிக்கு வீட்டை விட்டு வேலைக்கு போறீங்க என்றால் ஒரு ஆறு ஐம்பதுக்குள்ள என்ன செய்யுங்க, ஒரு ரெண்டு ரக்காய் தொழுதுட்டு வீட்டை விட்டு வெளியே போங்க. லுஹா தொழுதுட்டு போங்க. குறைஞ்சது ரெண்டு ரக்காய் தொழுதுட்டு போங்க. அல்லது நீங்க எட்டு மணிக்கு நீங்க வீட்டு வீட்டை விட்டு வெளியே போறீங்களா, ஒரு ஏழு மணிக்கு தொழுவுங்க. சூரியன் உதயம் ஆயிருச்சுன்னு சொன்ன இப்ப ஆறரை மணிக்கெல்லாம் சூரியன் உதயம் ஆகிரும். இப்போ உதயம் ஆயிருச்சுன்னு சொன்னால் இப்ப அதுக்கு பிறகு நீங்க தொழலாம். அதுல இருந்து சூரியன் உச்சிக்கு வருகின்ற வரை என்ன செய்யலாம், நீங்க தாராளமாக லுஹா தொழுகையை தொழலாம். அப்ப குறைந்து என்ன செய்யுங்க, ரெண்டு ரக்காயத்து நாள் லுஹா தொழுதுட்டு போவோம். நபி அவங்க சொன்னாங்க, இந்த மூட்டு அந்த உடம்புல வந்து முன்னூற்றி அறுபது மூட்டுக்கள் இருக்குது. அந்த முன்னூற்றி அறுபது மூட்டுக்களுக்கு டெய்லி நீங்க சதக்கா செய்யணும். ரெண்டு ரக்காயத்து நீங்க லுஹா தொழுதால் அதுக்கு ஈக்குவல் ஆயிரும், அதுக்கு சமன் ஆயிரும் சொன்னாங்க. இனிமே அன்புக்குரியவர்களே, ஆண்கள் பெண்கள், ஆண்கள் என்ன செய்யுங்க, நீங்க வீட்டை விட்டு வெளியே செல்றதுக்கு முன்னால காலை நேரத்துல லுஹா தொழுதுட்டு வீட்டுக்கு, அதாவது வேலைக்கு போகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துங்க. தாய்மார்கள், பெண்கள், வீட்டில் இருக்கக்கூடியவர்கள், நீங்க லுஹா காலையில தொழுதுட்டு என்ன செய்யுங்க, உங்களுடைய வேலைகளை, என்னென்ன வேலைகள் இருக்குதோ, சமையல் வேலையா இருக்கலாம், உடுப்பு கழுவுற வேலையாக இருக்கலாம், வேற எந்த வேலையா இருந்தாலும் காலையில லுஹா ரெண்டு ரக்காய் தொழுதுட்டு என்ன செய்யுங்க, குறைஞ்சது ரெண்டு ரக்காய் தொழுதுட்டு உங்களுடைய வேலைகளை ஆரம்பிங்க. இதெல்லாம் ரமலானுக்கு எங்களுக்கு பலமாக வரும், உற்சாகத்தோடு அமல்களை செய்வதற்கு ஒரு உதவியாக இருக்கும். இன்றிலிருந்து என்ன செய்யுங்க, நான் ஆர்வத்தோடு ரமலானை வரவேற்க வேண்டும். ரமலானுக்குள் நுழையும் பொழுது உற்சாகத்தோடு ஆர்வத்தோடு நல்ல அமல்களை அதிகமாக செய்ய வேண்டும், திருப்திகரமாக செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றிலிருந்து அமல் விஷயத்தை என்ன செய்யுங்க, அதிகமாக நீங்க என்ன செய்யுங்க, கவனம் செலுத்துங்க. அதே போல குர்ஆன் ஓதக்கூடிய விஷயம் இன்று அதிகமாக நாங்க பார்க்கிறோம். அதிகமான வீடுகள்ல குர்ஆன் ஓதக்கூடிய அம்சங்கள் மிக மிக குறைஞ்சுக்கிட்டே போகுது. ஒரு காலம் இருந்துச்சு, மாரிவு தொழுகைக்கு பிறகெல்லாம் ஒவ்வொரு வீடுகள்ல குர்ஆன் ஓதக்கூடிய சத்தங்கள் கேட்கும். இன்னைக்கு எல்லாம் அப்படியே வீடுகள்லாம் அமைதியாகக்கூடிய சூழல் தான் நாங்க பார்க்கிறோம். எனவே அன்புக்குரியவர்களே, சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது அதிகமாக குர்ஆனை ஓதுங்க. ரமலான் வந்தால் தான் போட்டி போட்டு குர்ஆனை முடிக்கணும், ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை குர்ஆனை ஓதி முடிக்கணும் என்ற அமைப்பு ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப இருந்து என்ன செய்யும், ரமலானுக்கு முன்னால் நான் காலை நேரத்திலும் மாரிவு தொழுதுட்டேன் அல்லது சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் பொழுது என்ன செய்யுங்க, அதிகமான குர்ஆனை ஓத வேண்டும் என்ற ஒரு ஆசையை வளர்த்துக் கொள்ளுங்க. அல்லாஹ்வுடைய கலாம், அல்லாஹ்வுடைய வார்த்தை, இந்த குர்ஆன் மறைவில வந்து எனக்கு பேசும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இக்ரஉல் குர்ஆன ஃபஇன்னஹு யஅதி யௌமல் கியாமத்தி ஷஃபியன் லி அஸ்ஹாபிஹி. இந்த குர்ஆனை ஓதுங்கள், இந்த குர்ஆன் மறுமை நாளில் மன்றாடும் சொன்னாங்க.
பயன்படுத்திக் கொள்ளுங்க. மௌத் எப்ப வரும், எப்படி வரும், எந்த நிலையில வரும் யாருக்கும் சொல்ல தெரியாது. அப்ப நாங்க குர்ஆனை ஓத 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 அது வந்து மறுமையில எங்களுக்கு பேசும். நன்மை ஒரு பக்கம் மலை போன்று வந்துகிட்டே இருக்கும். அதே நேரத்துல என்ன செய்யும்? மறுமை நாள்ல வந்து அல்லாட்ட பேசும், நிழலாக வரும். சூரா பக்ரா, ஆல இம்ரான், நிறைய நற்செய்தியை பார்க்கிறோம். எனவே அன்புக்குரிய ஆண்கள் பெண்கள் அனைவரும் என்ன செய்யுங்க, முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு கா ஜூஸ், அரை ஜூஸ், முடிஞ்ச ஒரு ஜூஸ் ஓதி என்ன செய்யுங்க, இந்த ரமலானுக்கு முன்னால ஒரு முழு குர்ஆனை ஓதி முடிப்போமே என்ற ஒரு முயற்சியில ஈடுபடுங்க. அதை முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக ஓதக்கூடிய ஒரு முயற்சியில ஈடுபடுங்க. ரமலானை நாம் அடையும் பொழுது அதிகமாக அல்லாஹ் ஒரு பரக்கத்து ஒன்று செய்வான். அந்த பரக்கத்தின் ஊடாக குர்ஆனை ஆண்கள் பெண்கள் நிறைய மாறி மாறி போட்டி போட்டு ஓதக்கூடிய சூழல் உருவாக்கி கொள்ள முடியும். அந்த போட்டி போட்டு அதிகமாக குர்ஆன் ஓதன் மூலமாக உள்ளத்துக்கு ஒரு இறையச்சம், தக்வா, லஅல்லக்கும் தத்தகூன் என்ற அந்த நோன்புக்காக வேண்டி அந்த ரமலான் அந்த இறையச்சம் அதிகமாக வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அந்த நோன்பை கடமையாக்கின்ற அடிப்படையில தக்வாய் வளர்த்துக் கொள்ள முடியும். அதே போல அன்புக்குரியவர்களே, நாளாந்தம் செய்யக்கூடிய திக்ரிகள் ரமலான்ல காலையில மட்டும் அல்ல மாலையில மட்டும் அல்லது குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும்தான் என்ன செய்யணும், நாங்கள் அதுக்கார்கள் திக்ர்கள் செய்யணும் என்ற அடிப்படை இருக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் காலை நேரத்துல, மாலை நேரத்துல, பகல் நேரங்கள்ல, இரவு நேரங்கள்ல, வீட்டில் இருக்கும் பொழுது, பள்ளியில் இருக்கும் பொழுது, வாகனங்கள்ல போகும் பொழுது, வீதியில நடந்து செல்லக்கூடிய நேரத்துல அதுக்கார்கள் திக்ருகள் தஸ்பியோட நாங்கள் போகக்கூடிய சூழல் உருவாக்கி கொள்ளணும். சில திக்ருகள் அடிக்கடி உங்களுக்கு நினைவுபடுத்தக்கூடிய அதுக்கார்களை மீண்டும் நினைவுபடுத்துறேன். அதை நாங்கள் வளமையாக நாங்கள் ஓதணும். உதாரணமாக லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றுக்குள்ள இருந்து ஓதினாங்க, எல்லாருக்கும் தெரியும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுறான். அப்ப நீங்க என்ன செய்யுங்க, இதை சொல்ற நேரத்துல அந்த போற போக்குல சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தாதீங்க. அமல்களை வந்து ஒரு அமலை செய்யற நேரத்துல அந்த அமலுக்குள்ள போங்க. அந்த அமலுக்குள்ள போய் திருப்திகரமாக அந்த அமல்களை செய்யுங்க. அப்ப இந்த திக்ர் நீங்க சொல்ற நேரத்துல லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற தஸ்பீஹை நீங்க சொல்ற நேரத்துல முக்கியமா என்ன நீங்க நினைக்கணும்னு சொன்னால், அப்படியே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கடல் கடலுக்குள் மீன், மீனுடைய வயிற்றுக்குள் இருந்தார்கள். மீனுள் வயிற்றுக்குள் இருந்து நெருக்கடி, கஷ்டம், பிரச்சனை, தான் செய்த தவறை எண்ணி ரப்புட்டு அப்படி பேசுறாங்க. யா அல்லாஹ், உன்னை தவிர இறைவன் கிடையாது, நீ நீ மிக பரிசுத்தமானவன், நான் வந்து அநியாயக்காரன் ஒருவன் ஆகிவிட்டேன். அல்லாஹ்ட்ட திரும்ப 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 சொல்றாங்க. அதை நினைச்சுக்கிட்டே நீங்க சொல்லுங்க, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அடிக்கடி அடிக்கடி சொல்லுங்க. ஒரு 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 எண்ணிக்கை வச்சுக்கொள்ளுங்க. ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு தடவை, ஒரு நாளைக்கு ஒரு முப்பது தடவை, ஒரு ஐம்பது தடவை சொல்ற அடிப்படையில் என்ன செய்யுங்க, சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது சுபுஹ் தொழுகைக்கு பிறகு அல்லது லுஹர் தொழுகை, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு அல்லது டைம் கிடைக்கிற நேரத்தை என்ன செய்யுங்க, ஒரு இருபத்தஞ்சு தடவை அல்லது ஒரு அஞ்சஞ்சு தடவை கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி என்ன செய்யறது, சிறு துளி பெரு வெள்ளம் என்ற அடிப்படையில கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி ஒரு நாள் முழுவதும் ஒரு இருபத்தஞ்சு தடவை சொல்லணும். சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்க. வாகனத்துல போறீங்களா சொல்லிக்கிட்டே போங்க, வீட்டுல இருக்கிறீங்களா சொல்லிக்கிட்டே இருங்க, அங்கங்க நடந்துகிட்டு வேலை செய்றீங்களா அப்படியே அந்த வார்த்தைகள் வந்துகிட்டே இருக்கணும். அதே போல ஹஸ்பி அல்லாஹு நிஅமல் வக்கீல், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள அந்த கொடுங்கோலன் அரசன் என்ன செய்யறான்? நெருப்பு குண்டத்துல வீச போகக்கூடிய நேரத்துல என்ன சொன்னாங்க? ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ் போதுமானவன், வ நிஅமல் வக்கீல், அவனை என்னை பாதுகாப்பான். நெருப்புல அரசனை வீசுறான், அல்லாஹ் நெருப்பு கட்டளையிட்டான், நெருப்பை நீ கூலாயிரு, குளிர்ச்சி ஆயிரு. நெருப்பு அப்படியே மாத்து மாத்தக்கூடிய தன்மையை பார்க்கிறோம். அப்ப அந்த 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 உணர்வு இருக்கணும். அந்த திக்ர செய்யற போற போக்குல சொல்லக்கூடாது. அந்த திக்ர ஹஸ்பி அல்லாஹ் நிஅமல் வக்கீல் நீங்க சொல்ற நேரத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த குபு குபுன்னு நெருப்பு அக்னி எரிஞ்சு கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல, கொழுந்து விட்டு அந்த நெருப்பு எரிஞ்சு கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல இதை சொன்னாங்க என்ற அடிப்படையில் என்ன செய்யணும்? அதை சொல்லக்கூடிய அமைப்பை உருவாக்கி கொள்ளுங்க. அந்த இடத்துக்கு நீங்க போகணும். அந்த திக்ர செய்யற நேரத்துல போற போக்குல சொல்லக்கூடாது. அப்பதான் எங்களோட உள்ளத்துல ஒரு இறையச்சம், தக்குவா, பயபக்தி உருவாக்கி கொள்ள முடியும். அதே போல அதை பன்மையாகவும் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டான். ஹஸ்பி அல்லாஹ் நிஅமல் வக்கீல் ஒருமையாகவும் சொல்லலாம். குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், எதிரிகளை சந்திக்கும் பொழுது ஈமான் கொண்டவர்கள் ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவனே எங்களை பாதுகாப்பான். அப்ப அந்த உணர்வு இருக்கணும். ஒன்று ஹஸ்பி அல்லாஹு நிஅமல் வக்கீல், அது ஹஸ்புன் அல்லாஹ் நிஅமல் வக்கீல். அப்ப இதையும் ஒரு இருபத்தஞ்சு தடவை சொல்லணும். இருபத்தஞ்சு தடவை சொல்றதுக்கு ஒரு சின்ன ஒரு நிமிஷம் கூட பிடிக்காது. நம்ம நேரத்தை நம்ம அந்த சூழலை நம்ம தான் உருவாக்கணும். நேரம் இல்லை, நேரம் இல்லை, நேரம் இல்லைன்னா மௌத்து வரைக்கும் நேரம் வராது. நம்ம தான் நேரத்தை எடுக்கணும், நம்ம தான் நேரத்தை ஒதுக்கணும், நம்ம தான் இந்த அமல்கள் செய்யறதுக்கான சூழலை உருவாக்கி கொள்ளணும். நேரம் இல்லை, நேரம் இல்லை, நேரம் இல்லைன்னா கபருக்குள்ள போய் கடைசி அங்க போய் யோசிச்சு வேலை இல்லை. இப்ப அந்த அடிப்படையில் என்ன செய்யுங்க, சொல்லக்கூடிய ஒவ்வொரு திக்ருகளையும் ஒரு எண்ணிக்கையை வரையற வச்சுக்கொள்ளுங்க டெய்லி. இது சம்பந்தமான இன்னும் நிறைய அதுக்கார்கள், திக்ருகள், தஸ்பீகள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடரில் உங்களுடைய சிந்தனைக்கு நாங்கள் தொடர்ந்து முன்வைக்க இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடர் என்ன செஞ்ச நீங்கள் நன்றாக கவ கவனித்து அவதானித்து அதில் சொல்லக்கூடிய அமல்களையும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருப்திகரமாக ரமலானுக்கு முன்னால் திருப்திகரமாக நிறைவாக அமல் செஞ்சு இறையச்சத்தோடு அந்த ரமலானுக்குள் போகக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியும். இது சம்பந்தமான இன்னும் நிறைய அதுக்கார்கள், திக்ருகள், தஸ்பீகள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடரில் உங்களுடைய சிந்தனைக்கு நாங்கள் தொடர்ந்து முன்வைக்க இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடர் என்ன செஞ்ச நீங்கள் நன்றாக கவ கவனித்து அவதானித்து அதில் சொல்லக்கூடிய அமல்களையும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருப்திகரமாக ரமலானுக்கு முன்னால் திருப்திகரமாக நிறைவாக அமல் செஞ்சு இறையச்சத்தோடு அந்த ரமலானுக்குள் போகக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியும்.